குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. வணக்கம் சாய்ராம், உங்களுடன் சாய் பாலமுருகன். போன வாரம் நவநாதனை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தேன். அப்புறம் குரு தத்தாத்திரேயை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நவநாதர் எனக்குள்ளே எப்படி வந்தார்னு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு என்பவர் யார், குரு சேவனா என்ன அப்படின்ற பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது காசியில் குரு வசிச்சுட்டு இருக்கார், அங்கே சிஷ்யங்களாக இருக்காங்க. அப்போ அந்த குரு அவரோட கர்மா கிட்டத்தட்ட முக்கால்வாசி தவம் மூலியமாக முடிச்சிட்டார். கர்மால பா முக்கால்வாசி முடிச்சிட்டார். இன்னும் கொஞ்சம் கர்மா இருக்குது. அதுக்காக சிஷ்யர்கிட்டலாம் சொல்கிறாரு, இது மாதிரியா வந்து எனக்கு கர்மா இருக்குது, அதன்படி நான் வந்து பல இன்னல்களும் பல நோய்களையும் அனுபவிக்க போகிறேன். உங்களில் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா என்ன நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சிஷ்யரை பார்த்து கேட்குறார் குரு. அது சிஷ்யர்கள் வந்து யாரும் வந்து உடன்பாடு இல்லைன்னு மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அப்போது தீபகன், சாந்த் தீபகன்வாங்க, அவர் என்ன பண்ணுறாரு, குருவே நான் உங்களோட வரேன். ஏன் குருவே அவ்வளோ தூரம் நீங்கள் நம்ம போகணும், உங்களோட கர்மாவை நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீபகன் சொல்கிறார். அதுக்கு குரு சொல்கிறாரு, அவங்கவுங்க பாவத்தை அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு இடத்துக்கு போய் தங்குறாங்க. அங்கே இந்த குரு வந்து தெய்வத்தை நோக்கி தியானம் பண்ணுறார். தியானம் பண்ணி இருக்கிற கொஞ்சம் கர்மா அதோட நோய்கள்லாம் வாங்கிறார். வாங்கிட்டு என்ன பண்ண என்ன ஆகுதுன்னா, அவரோட உடம்புல ஃபுல்லாக நோய் பரவுது, கண் ரெண்டும் குருடாயிடுது, உடம்பெல்லாம் சீவு, இப்படி இன்னல் பட்டுட்டு இருக்காரு. அப்போது அந்த சிஷ்யன் வந்து தீபகன்றவர் வந்து அவருக்கு எல்லா வித பணிவிட செய்கிறார். மலம் போனாலும் அதை துடைக்கிறது, அதே மாதிரியா டெய்லி பிச்சை எடுத்து அவருக்கு உணவு ஊட்டுறது, அவரை குளிப்பாட்டுறது, இதுமாதிரி நிறைய உதவிகள் நிறைய சேவைகள் செய்கிறார் குருக்கு. ஆனால் இந்த குருவோ என்ன உணவு நீ எடுத்துகிட்டு வர, இதெல்லாம் நல்லா இல்லை அப்படி தூக்கி எறிகிறார். ஆனால் தீபகன் என்ன பண்ணுறாரு சிஷ்யன், ஸோ குருவுக்கு உடம்பு வலி போல இருக்குது, அதனால தான் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முகம் கோணாமல் இவரும் போகிறார். இது நாட்கள் பல ஓடுது. இவர் குரு சேவை பண்ணிட்டு வராரு. அப்போது காசி விஸ்வநாதர் சிவனே வந்து அவர் முன்னாடி தோன்றி என்ன வரம் கேளு அப்படின்னு சொல்லி, என்ன வரம் வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்குறார். அதற்கு வந்து இவர் சொல்கிறாரு, நான் அப்படி ஒன்றும் எதுவும் செய்யலையே, எனக்கு எதுக்கு வரம்லாம், உன்னோட குரு சேவையை மகிழ்ந்து தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்குறாரு. அப்படின்னா ஈசனே ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு போய் தன் குரு கிட்ட வந்து சிஷ்யன் வந்து சொல்கிறாரு, இது மாதிரியா வந்து ஈசன் வந்திருக்காரு, உங்களோட நோயெல்லாம் நான் போக்க சொல்லவா அப்படின்னு சொல்லி சிஷ்யன் கேட்குறாரு. அதுக்கு குரு சொல்கிறாரு, என் கர்மா நான் அனுபவிச்சு தான் ஆகணும், யாரும் வந்து என்னோட பாவத்தை எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தன் சிஷ்யனை அனுப்புகிறார், அனுப்பிச்சிடுறார். இவரும் போய் சிவ சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு, என் குரு வந்து எதுவும் வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனால எனக்கும் வேணாம் எந்த வரமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சிவனும் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிடுறார். சிவபெருமான் என்ன வைகுண்டம் போய் விஷ்ணு கிட்ட சொல்கிறார், இது மாதிரி பூலகத்தில் ஒருத்தர் இருக்கார், குரு சேவனா அவ்வளோ இதுவாக இருக்கார், குருவுக்கு அவ்வளோ பணிவிடை செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சிவபெருமான் வந்து விஷ்ணு கிட்ட சொல்லும்போது விஷ்ணுக்கு ஒரு ஆச்சரியம், இப்படியும் ஒரு சிஷ்யன் இருக்கானா, நானும் போய் பார்க்குறேன்னு விஷ்ணுவும் வரார். வந்து கேட்குறாரு, எப்பா உனக்கு வந்து ஒரு வரம் தரேன், நீ குரு சேவை வந்து ஒரு அன்போட குருவுக்கு நீ பணிவிடலாம் செய்கிற, அதனால் நான் வந்து உனக்கு வர ஒரு வரம் தரேன் அப்படின்ற. அதுக்கு வந்து தீபகன் சொல்கிறாரு, குரு பக்தி எனக்கு மேலே மேலே வரணும், இது மாதிரி ஒரு வரத்தை கொடுங்க அப்படின்னு வந்து இவரும் தீபகனும் கேட்குறாரு. உடனே விஷ்ணு அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு வரத்தை கொடுத்துட்டு அவர் மறைஞ்சிடுறார். இந்த நடந்த எல்லா விஷயத்தையும் போய் தன்னோட குரு கிட்ட சொல்கிறார். குரு இதை கேட்டு மகிழ்ந்து தன் உடம்ப ஒரு ஜோதி வடிவத்தில் மாற்றிக்கிட்டு தீபகனுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கொடுக்குறார். அதாவது குருக்கு ஒரு சிஷ்யன்னா அது நீ தான், உன்னோட பேர் இந்த பூலோகத்தில் எப்பவுமே நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னொரு கதை சொல்லலான்னு ஆசைப்பட்றேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புண்டரிகன் அவரோட கதையை சொல்லலான்னு ஒரு ஆசை இருக்குது எனக்குள்ள. அதையும் உங்ககிட்ட அந்த கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
அதாவது இந்த புண்டரீகன் வந்து பார்த்திங்கன்னா தாய் தந்தை கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது. அவர்களுக்கு வந்து சேவையும் இவர் பண்ணுறதில்ல. அவங்க தாய் தந்தை சொன்னதும் கூட பார்த்திங்கன்னா இவர் வந்து அலட்சிய போக்கில் நடந்துக்கிட்டே வராரு. அப்போது இவங்க தாய் தந்தை என்ன பண்ணுறாங்கன்னா இவருக்கு ஒரு கல்யாணம் செஞ்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு கல்யாணமும் செஞ்சு வச்சிடுறாங்க. இவரும் தன்னோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப தூரம் போய் ஒரு இடத்துல வசிக்கிறாரு. தன் பிள்ளை இப்படிலாம் செய்கிறானே அப்படின்னு சொல்லி இவங்க மனம் வருத்தப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம எங்கேயாவது கண்ணுக்கான கண்ணுக்கு தெரியாத தூரம் போயிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போது அந்த வழியாக பாத யாத்திரை காசிக்கு போகிற ஜனங்கள்லாம் பாத யாத்திரை அந்த பக்கம் வந்துட்டுருக்காங்க. அவங்க கூடயே இவங்களும் சேர்ந்து காசிக்கு புறப்படுறாங்க. இதை தெரிஞ்சுட்ட புண் புண்டரிகன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ரெண்டு குதிரையை வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு குதிரையில் தன்னோட மனைவியும் இவரும் ஏறி கிளம்புறாங்க காசிக்கு. அப்போது இவங்க போகிற வழியில் தன்னோட தாயும் தந்தையும் புண்டரிகன் பார்க்குறாரு. பார்த்தோம் அலட்சிய ப படுத்திட்டு குதிரையை நல்லா அடித்து ஓட்டி அவங்கள கடந்து போயிடுறாரு. இப்படி போயிட்டே இருக்கார். அப்போது ஒரு ஆசிரமம், குக்குண்ட முனிவர் ஆசிரமம். அங்கே போய் குக்குண்ட முனிவர்கிட்ட கேட்குறாரு, காசுக்கு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த முனிவரும் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு புண்டரிகன்கிட்ட. ஒரு பெரிய முனிவராக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு காசி கூட வழி தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டுட்டு அன்னைக்கு இரவு போது அங்கேயே தங்கிடுறாரு. அப்போது விடிய கால வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பெண்மணிங்களும் அங்கே வராங்க முனிவர் ஆசிரமத்துக்கு. அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப விகாரமாக இருக்கிறாங்க. இவர் கண் விழித்து பார்க்குறாரு, யார் இவங்க மூணு பெண்மணிகள் இங்கே வராங்க, ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்காங்க. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா அந்த முனிவர் ஆசிரமத்தில் தண்ணியெல்லாம் தெளித்து சாணம்லாம் போட்டு சுத்தம் பண்ணி கோலம்லாம் போட்டு பூவெல்லாம் பறித்து எல்லாவோட பணிவிடையும் செய்கிறாங்க. செஞ்சுட்டு ஆசிரமத்து உள்ளே போய் முனிவர்கிட்ட ஆசிரமம் வாங்கிட்டு வெளியே வராங்க. வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா மூன்று பேரும் பார்த்திங்கன்னா ரொம்ப தேஜஸாக ஒரு எப்படி சொல்கிறது தேவதை மாதிரியே காட்சி அளிக்கிறாங்க. இந்த புண்டரிங்க ரொம்ப ஆச்சரியம், என்னடா இது வரும்போது இப்படி இருந்தாங்க, ரொம்ப பார்க்கறது பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப விகாரம் விகாரமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து தேவதை மாதிரியாக இருக்காங்களே, என்ன போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி புண்டரிகன் போய் அவங்கக்கிட்ட கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி எங்கள் நதியில் வந்து இந்த மக்கள்லாம் பாவத்தை வந்து கழிக்கிறாங்க, அதால் நாங்கள் விகாரமான உருவம் எடுத்தோம். தினந்தோறும் வந்து இந்த ஆசிரமத்தில் நான் இந்த முனிவர்களுக்கு நாங்கள் பணிவிடை செஞ்சு அவரோட ஆசீர்வாதம் மூலம் எங்கள் பாவத்தை நீக்கி மறு உருவம் எட் மறு உருவம் பெற்றோம் அப்படின்றாங்க. அப்படி என்ன இந்த முனிவர்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்கும்போது இவங்க சொல்கிறாங்க, அவர்கிட்ட வந்து ஒன்றுமே கிடையாது, ஆனால் அவர் வந்து தாய் தந்தைக்கு அவ்வளோ சேவை பண்ணார், அதனால் அவர்கிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது, அந்த சக்தி மூலிமா தான் எங்களுக்கு மறு உருவமே கிடைக்கிது அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தான் இவருக்கு தன்னோட தாய் தந்தை ஞாபகம் வருது. அடடா, நம்ம தாய் தந்தையை வந்து எப்போவுமே நம்ம மதிக்காமல் நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்போ இந்த அம்மா கங்கா மாதா சொல்கிறாங்க, இப்போ கூட ஒன்றும் குடிமொழிக்கு போகல, நீ போய் உன் தாய் தந்தைக்கு உண்டான சேவையை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறைஞ்சிடறாங்க. மறுநாள் வந்து அந்த முனிவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இவர் தன் தாய் தந்தையரை அழைச்சிக்கிட்டு சந்திரபாகா நதி ஓரத்தில் ஒரு ஆசிரமம் அமைச்சிக்கிறாரு இந்த புண்டரீகன். இவங்களுக்கு தினந்தோறும் சேவை பண்ணிக்கிட்டே வராரு. இங்கே ஒரு குட்டி கதை சொல்ல விரும்புகிறேன் உங்களுக்கு. அதாவது ரித்திகாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன் தவம் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் இந்திரன் வந்து வஜ்ராத்தில் வந்து அவர் அடிச்சிடுறாரு. அந்த அசுரனோட உயிர் போகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அசுரன் வந்து இந்திரன் நோக்கி நீ வந்து செங்கலாய் போவாய் அப்படின்னு சாபம் விடுறார். இப்போது இந்திரனுக்கு என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு நம்ம நிலமை அப்படின்னு போய் நினச்சிக்கிறார். ஒரு நான் நாராயணனை நினச்சிக்கிட்டு, நாராயணா நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் இந்த சாபத்துலேருந்து அப்படின்னு சொல்லி நாராயணனை வேண்டிக்கிறார். அப்போ நாராயணன் சொல்கிறாரு, நான் வந்து செங்கல் மேலே நிற்பேன், அப்போது உன்னோட சாப விமோச்சனம் நீங்கிடும், அது வரைக்கும் நீ புண்டரிகன் வசிக்கிற ஆசிரமத்தில் இரு, நான் வரேன் அப்படின்னு சொல்லி இந்திரன்கிட்ட சொல்கிறார். இந்த தினந்தோறும் இந்த புண்டரிகன் வந்து தாய் தந்தைக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டே வராரு. அப்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பாண்டுரங்கனே வந்து புண்டரிகன் ஆசிரமத்துக்கு வரார். புண்டரிகா அப்படின்னு அழைக்கிறார். இவர் தாய் தந்தைக்கு வந்து பணிவிடை செஞ்சிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு பாண்டுரங்கனை பார்த்து, இரும் இந்தா இந்த செங்கல் மேலே இருங்க அப்படின்னு பாண்டுரங்கன்கிட்ட சொல்கிறார். அப்போது பாண்டுரங்கன் அந்த செங்கல் மேலே நிற்கிறார், இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு. இவரும் தாய் தந்தைக்கு பணிவிடலாம் முடிச்சுட்டு வந்து பாண்டுரங்கன் காலில் சாட்சாத்மாக விடுறாரு. அப்போ பாண்டுரங்கன் சொல்கிறாரு, தாய் தந்தைக்கு நீ இவ்வளோ சேவை செஞ்ச, அதை மகிழ்ந்து தான் நான் உன்னை தேடிக்கிட்டு வந்தேன், சரி உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லி பாண்டுரங்கன் வந்து புண்டரிகன்ட்ட கேட்குறாரு. புண்டரிகன் சொல்கிறார், பாண்டுரங்கா நீங்கள் எப்போவுமே இங்கேயே இருக்கணும். உங்களை பார்க்க வர பக்தர்களோட வறுமை, துன்பம், இன்னல்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் எப்பயும் நீக்கி அவர்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொன்னோன்னே பாண்டுரங்கன் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே நின்னவர் தான் இன்றைக்கும் பண்டரிபுரத்தில் நம்மளுக்கு காட்சி கொடுக்குற பாண்டுரங்கன். அதாவது காலப்போ இது வந்து பார்த்திங்கன்னா புண்டரிகபுரம் தான் முதல்ல வந்து எல்லாரும் அழைச்சிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா பண்டரிபுரம் அப்படின்னு மாறிச்சு. இப்போ நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னேன், தீபன் கதை. அதில் வந்து குருக்கு தான் அவ்வளோ சேவை செஞ்சு சிவனும் வந்து அவர் காட்சி கொடுத்து விஷ்ணுவும் அவருக்கு வந்து காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னு கேட்க கேட்டாங்க. இப்போ இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா புண்டரிக்கன் தன் தாய் தந்தைக்கு அவ்வளோ சேவை செஞ்சு பகவானே மகிழ்ந்து பாண்டுரங்கன்னு அவர் அவரோட ஆசிரமத்தை தேடி வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட் கேட்டார். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா குரு குருவோட சேவை நம்மளுக்கு வந்து அவ்வளோ புனிதமான ஒன்று. தினந்தோறும் நம்ம வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவை துடைக்கலாம், விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம், பூஜை புனஸ்காரம் பண்ணலாம், நெய்வேத்தியம் பண்ணலாம், இதெல்லாம் குரு சேவை. அதே மாதிரி நம்மளோட பெற்று வளர்த்த தாய் தந்தைக்கு தினந்தோறும் நம்ம சேவை செய்யணும். இந்த ரெண்டு சேவை செஞ்சாலே பகவான் நம்மளை தேடிக்கிட்டு வருவார். நம்மளோட அவரோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நம்மளும் வந்து குருவை இந்த கலியுகத்தில் வணங்குறது அவ்வளோ நல்ல விஷயம். அதே மாதிரி நம்மளை பெற்று வளர்த்த தாய் தந்தையை நம்ம வந்து மகிழ்விக்கிறது, சேவை செய்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அதில் தெய்வங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க, நம்மளும் குருவோட அருளும் பெறலாம். மாதா பிதா குரு தெய்வம். மாதான்றவங்க வந்து தந்தையை காட்டுவாங்க, தந்தைன்றவங்க குருவை காட்டுவார், குருன்றது வேதங்கள் மூலிமா தெய்வத்தை காட்டுவாங்க. அதால் நம்மளும் குருவை வணங்குவோம், குருவோட ஆசை பெறுவோம். மீண்டும் உங்களை நான் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் அலக் நிரஞ்சன்.